கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஜோனத்தான் எட்வர்ட்ஸ். இவருடைய காலம் ஆயிரத்தி எழுநூற்றி மூன்று முதல் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு முடிய. இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பூமி அமெரிக்கா. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு திருச்சபைகளுக்குள் தேவையற்ற வீணான சடங்காச்சாரங்கள் மலிந்து கிடந்தன. மக்கள் முட்டாளாக்கப்பட்டு குருட்டுத்தனமான நம்பிக்கைக்குள் தள்ளப்பட்டனர். படைப்பின் தேவனை விட்டுவிட்டு படைக்கப்பட்ட பொருளை நாடிச் சென்றனர். புதிய பொருட்கள் என்ற முறையில் பல புதுமைகள் புகுத்தப்பட்டன. மக்கள் பயமுறுத்தப்பட்டு அவைகளில் நம்பிக்கை வைக்க கட்டாயப்படுத்தப்பட்டனர். ஆனால் ஆண்டவரின் அடியார்கள் அவ்வப்பொழுது தோன்றி திருச்சபையை சுத்தம் செய்கின்றனர். சீர்கேடுகள் மறைந்து சிறப்பான முறையில் திருச்சபை வளர்கின்றது. அவ்விதமாக இங்கிலாந்து திருச்சபையை சீர்திருத்தியவர்களுள் ஜோனத்தான் எட்வர்ட்ஸும் ஒருவர். இவர் சிறந்த ஒரு இறையியலாளர். எபிரேய, கிரேக்கு, லத்தீன் மொழிகளில் புலமை பெற்றவர். சிறந்த வேத போதனைகளின் மூலம் ஆண்டவரின் தெய்வீகத்தை முழுமையாக அறிந்து தன் முழு மனதோடும் ஆண்டவரை பின்பற்றியவர். ஒரு நாளில் பதிமூன்று மணி நேரம் படிப்பில் கவனம் செலுத்தும் இவர் மற்ற நேரங்களில் ஜெபத்தில் தரித்திருந்தார். சபையின் தன்மைகளை குறித்து ஆழ்ந்து சிந்தித்த இவர் வெறுமனே திருச்சபைக்கு வந்து முழங்கால் படியிட்டு ஜெபிப்பதும் திருவிருந்தில் பங்கு கொள்வதும் முக்கிய பண்டிகைகளில் மட்டும் திருச்சபைகளுக்கு வருவதும் வாடிக்கையாக மக்கள் கொண்டதை எண்ணி உள்ளம் வருந்தினார். உள்ளத்தில் உயர்மீழ்ச்சி இல்லாததைக் கண்டு மக்களின் ஆன்மீக வாழ்வை முன்னேற்ற எண்ணினார். பயங்கரமான தேவனின் கரங்களில் பாவி என்ற தலைப்பில் இவர் ஆற்றிய பிரசங்கம் கேட்போரின் உள்ளத்தில் ஊடுருவி பாய்ந்தது. பலர் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டதோடு கதறி அழுது பாவ மன்னிப்பு நிச்சயத்தையும் பெற்றனர்.
ஒரே வருடத்தில் மட்டும் இவருடைய பிரசங்கத்தால் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டனர். தன்னை ஒரு மிஷனரியாக அர்ப்பணித்த இவர் நியூ இங்கிலாந்து முழுவதற்கும் சுவிசேஷ தீயை பற்ற வைத்தார். உயிர் மீட்சி பிரசங்கியாக உலா வந்தார். மாபெரும் மாற்றத்தை இங்கிலாந்தில் ஏற்படுத்திய இவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு விண்ணகம் சென்றார். பிரியமானவர்களே, நீங்கள் வாழும் பகுதியில் மாற்றம் ஏற்பட காரணமாக அமைகிறீர்களா? கர்த்தரே உன்னை நடத்த வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் உன்னுடைய முக்கிய வேலை கர்த்தருடைய வேலையாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஜோனத்தான் எட்வர்ட்ஸ் இவருடைய ஊழியம் மகிமையும் மகத்துவமும் நிறைந்தது. ஒவ்வொரு காலங்களிலும் திருச்சபை சீர்கெட்டு போகின்ற பொழுது திருச்சபைகளுக்குள் கிறிஸ்துவுக்கு உகந்தது அல்லாதது திணிக்கப்படுகின்ற பொழுது திருச்சபையை சுத்தம் செய்வதற்கு கர்த்தர் அவ்வப்போது ஒவ்வொருவரை எழுப்புகின்றார். அப்படி எழுப்பியவர்களில் ஒருவர்தான் ஜோனத்தான் எட்வர்ட்ஸ். ஆம், ஜனங்கள் சபைக்கு வந்து புத்தாடைகளை அணிந்து ஆராதனைகளிலே பங்கு பெற்று செல்வதும், திருவிருந்திலே தவறாது கண்ணியத்தோடு பங்கு பெறுவது போல திருவிருந்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அதில் பங்கு பெற்று செல்வதும், பண்டிகை காலங்களிலே ஆலயத்தில் வந்து மகிழ்ந்து செல்வதையுமே ஜனங்கள் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். வசனத்தை ஏற்றுக்கொள்வதும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பு நிச்சயத்திற்கும் இடம் கொடாதபடிக்கு வாழ்ந்து வருகிறதை கண்டு இவர் துயரமிட்டார். இந்த நிலையிலிருந்து மக்களை சீர்படுத்த வேண்டாம். ஆம், திருவிருந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தின் அடையாளம். அது மிகுந்த பக்திக்குரியது, அது பயங்கரத்திற்கும் உரியது. அதை ஜாக்கிரதையோடு நாம் கை கொள்ள வேண்டும். ஆனால் திருவிருந்தை அதனுடைய முக்கிய தத்துவம் உணராமல் அதில் மக்கள் பங்கு பெற்று செல்வது அது அவருடைய சரீரத்துக்கு ஆரோக்கியம் அல்ல, ஆன்மாவுக்கும் ஆரோக்கியம் அல்ல, பல நோய்களை கொண்டு வந்துவிடும். இதுதான் வேதம் கூறும் சத்தியம். அது மாத்திரமல்ல, இன்று கூட சபைகளில் மக்களை முட்டாளாக்குவதற்கு இப்படிப்பட்ட திருவிருந்துகளை அதிகமாக்கி, பண்டிகைகளை அதிகமாக்கி, பண்டிகைகள் தோறும் விருந்துகளை அதிகமாக்கி மக்களை வேறொரு விதத்தில் மகிழ்ச்சியில் திளைக்க செய்து கொண்டு வேறொரு புத்துணர்ச்சியில் திளைக்க செய்துவிட்டு உண்மையாக கிறிஸ்துவின் அண்டை வந்து விடாதபடி, கிறிஸ்துவை நோக்கி பார்த்து விடாதபடி சத்துருவானவன் பல உபாய தந்திரங்களை செய்து வருகிறான். இதை மக்கள் நம்பி அதை ஏற்றுக்கொண்டு, நான் திருவிருந்தில் பங்கு பெற்று விட்டேன், பண்டிகைக்கு ஆலயத்துக்கு சென்று விட்டேன் என்று சொல்லி தன்னுடைய வாழ்வில் எந்த விதமான கிறிஸ்துவுக்கு உகந்த மாற்றத்தை ஏற்படுத்தாமல் வாழ்வது அவருடைய முடிவு அழிவில் கொண்டு போய் சேர்த்துவிடும். இதை உணர்ந்து நாம் சபையிலே பெரிய ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். ஆராதனை உண்மையா இருக்க வேண்டும். திருவிருந்து மிகுந்த பக்திக்குரியதும் கனத்துக்குரியதும் ஜாக்கிரதையோடு அதில் பங்கு பெறுவதற்கு ஏதுவாக அது ஏற்படுத்தப்பட வேண்டும். அதை மிக கவனத்தோடு கையாள வேண்டும். இப்படியாக ஜனங்களை வசனத்தின் வழியில் தீவிரமாக வழி நடத்த வேண்டும். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட ஒரு அவசியம் திருச்சபைக்கு உண்டாயிருக்கிறது. இதில் நம்முடைய பங்கு என்ன? இன்றே சிந்திப்பீர், தீவிரமாக செயல்படுவீர். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எண்ணாகமம் மூன்றாம் அதிகாரம், சங்கீதம் நூற்றி நாற்பத்தி எட்டு முதல் நூற்றி ஐம்பது முடிய, லூக்கா பதிமூன்று பதினான்கு அதிகாரம். வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.